காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். Ashwin அண்ட் ஓவரால் இந்திய டீம் வந்துட்டு பங்களாதேஷ்க்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி தெரிக்க விட்டுருக்காங்க. வெறும் ஐம்பத்தி அஞ்சு ஓவரில் வந்துட்டு இந்தியா செகண்ட் டெஸ்ட்டை வந்துட்டு பீட் பண்ணி ஹிஸ்டரி பதிவு பண்ணியிருக்காங்க, ஒரு சாதனை படைச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, டுடே வந்துட்டு கான்பூரில் இந்தியா பங்களாதேஷ் மோதிய இரண்டாவது டெஸ்ட் நடந்ததுங்க. இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு அறுபது ஆண்டுக்கு பிறகு ஒரு சாதனையை நிகழ்த்தினார் என்றே சொல்லலாம். ஒரு அதிசயமான நிகழ்வு என்றே சொல்லாங்க. நம்ம ஆசிய கண்டத்தில் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு தான் டாஸ் விழுந்தது. இந்திய மண்ணில் இதுவரை நம்ம டாஸை ஜெயிச்சா அறுபது ஆண்டுகள் வரை முதல் பேட்டிங் தான் தேர்வு செய்வாங்க. ஆனால் ரோஹித் சர்மா வந்துட்டு இல்லை இல்லை நாங்கள் பவுலிங்கை தேர்வு செய்கிறோம்னு சொல்லியிருக்காருங்க. அறுபது ஆண்டுக்கு பிறகு ஒரு இந்திய கேப்டன் வந்துட்டு டாஸை ஜெயிச்சு பவுலிங்கை தேர்வு பண்ணுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ இந்த ஆடுகளம் வந்துட்டு பவுலிங்க்கு சாதகமாக இருக்கிறத ரோஹித் சர்மா கணிச்சிருக்காரு. பிரஸ் மீட்லையுமே அவர் சொல்லியிருந்தார். சரி, அந்த டாஸின் போது பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் அந்த மாதிரி வந்துட்டு நடக்கலை. மழை வந்துட்டு குண்டக்க மட்டக்க குண்டக்க மட்டக்க குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தது. அண்ட் அண்டு பேட் லைட் வேற குறுக்கிட்டு குறுக்கிட்டுக்கிட்டே இருந்ததுங்க. மேட்ச் நிற்கிது நடக்குது நடக்குது நிற்கிது நிற்கிது நடக்குது, இப்படி மாறி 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 ஸ்விங் ஆகிக்கிட்டே இருந்தது. ஓகேவா? ஆனால் அந்த சூழல்லையும் வந்துட்டு அதாவது பும்ராவும் சிராஜும் முக்கி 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 போட்டு பார்த்தாங்க. விக்கெட் விழுகிற மாதிரி தெரியலைங்க. பட் அதன் பிறகு நம்ம தமிழ நாஸ் அண்ட் ஆகாஷ் தீப் வந்தாருங்க. ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, அந்த மாதிரி தீ பிடிக்க வச்சார் என்றே சொல்லலாம். இவரோட ஓவரில் முதல் ஓவரே ஒரு விக்கெட்டுங்க. சாகிர் ஹசன் வந்துட்டு ஜீரோல டக்கு, இஸ்லாம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர்ல டக்கு, ஆகாஷ் தீப் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் விக்கெட்டையுமே எடுத்தாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது பங்களாதேஷோட கேப்டன் செம்ம ஃபார்ம்ல இருக்காருன்னு வைங்களேன். அவர் விக்கெட் எடுத்தால் தான் நம்ம மேட்ச்க்குள்ள வர முடியும் அந்த சூழல்ல இருந்தது. அவருக்கு வேற மாதிரி ஏழாம் அறிவை திங்க் பண்ணி கரெக்டாக ஃபீல்ட் செட் பண்ணி அண்டு சாண்டோ வந்துட்டு விக்கெட் எடுத்தாருங்க Ashwin. கூஸ் பம் நிகழ்வு என்றே சொல்லலாம். இதன் மூலம் இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்தில் அதிக விக்கெட் எடுத்து, அதாவது நானூற்றி இருபது விக்கெட் எடுத்த முதல் ஸ்பின்னர் வந்துட்டு இவர் தாங்க. முதல் பவுலர் என்ற பெருமையை வந்துட்டு படைச்சிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம தமிழக வீரர் Ashwin. அவர் இந்த இயர் எது தொட்டாலும் தங்கமாகுதுங்க. ஒரு ஹிஸ்டரி பிளேயராக வந்துட்டு இந்த டெஸ்ட்ல பங்களாதேஷ்க்கு எதிரான டெஸ்ட்ல வந்துட்டு உருவெடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் மழை குறுக்கிட்டுச்சு. அப்புறம் பேட் லைட் காரணமாக முப்பத்தஞ்சு ஓவர் மீதி இருக்கும்போதே இந்த ஆட்டம் முடிஞ்சிருக்குங்க. ஓவரால் ஐம்பத்தஞ்சு ஓவர்லேயே இந்தியா வந்துட்டு இந்த டெஸ்ட் சீரிஸை பீட் பண்ணிட்டாங்க என்று தான் சொல்லணும். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் டெஸ்ட்டை வந்துட்டு ஆல்ரெடி பீட் பண்ணிட்டாங்க. இனி அடுத்து வர நாட்களும் கான் கான்பூரில் வந்துட்டு எக்கச்சக்கமாக மழை பொழியுமாமா. அப்படி மேட்ச் நடக்கலைன்னா இந்த டெஸ்ட் சீரிஸை பீட் பண்ணது மட்டுமல்லாமல் வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் பாயிண்ட் டேபிளில் முதலிடம், அதாவது ஆழமா ஆலமரம் போல பதிவு செஞ்சிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. டைரக்டா மூணாவது முறையாக டபிள்யூடிசி ஃபைனல் உள்ள நுழைஞ்சிருவாங்க. இதற்கு முன்பு எந்த டீமும் மூணு முறை தொடர்ச்சியாக world cup test final attend பண்ணதில்லைங்க. But அப்படி ஒரு சாதனையும் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்தியா பதிவு செய்ய போறாங்க என்றே சொல்லலாம். ஓகே, இந்த மேட்ச் வந்துட்டு ஃபுல்லாக நடக்குமா இல்லை மழையால் பேன் ஆயிருமா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.